மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன் மமிதா பைஜு நடிப்பில் கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் உங்கள் அபிமான திரையரங்குகளில் எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க நான் வந்து அதிகமா பேச மாட்டேன் குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசலான் இருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் பிரஸ் ஆடியன்ஸ் ஆல் ஆஃப் சப்போர்ட்டிங் எல்லாம் அவ்வளோ இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கீங்க அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் அண்ட் தி ஆடியன்ஸ் ரசிக பெருமக்கள் ரசிகப்பெருமக்கள் எல்லாருமே இந்த படத்தை போய் நேராக பார்த்து அந்த படத்தோட என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்லாம் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க தட் இஸ் சீன் இந்த நம்பர்ஸ் தட் இஸ் சீன் த்ரூ அவுட் த வேர்ல்டுன்னு சொல்லலாம் முதல்ல டு தேங்க் நவீன் சார் அண்ட் ரவி சார் ஃபார் கிவிங் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பி இன் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் அண்ட் வெல்கம் டு தமிழ்நாடு தான் சொல்லணும் சொல்லணுங்களே ஏன் அது செகண்ட் ஃபிலிம் அண்ட் யூ கிவன் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் அது சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும் கொடுக்கறதில்ல மீனிங்ஃபுல் ஃபிலம் யூஆர் செலக்டட சப்ஜெக்ட் விச் இஸ் சோசியலாக நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமாக சொல்ல ஒரு இளைஞன் வந்திருக்கிறான் அவனை சப்போர்ட் பண்ண நீங்கள் எடுத்திருக்க முடிவுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன் அண்ட் இன்டையர் டீம் நிறையா ஒவ்வொருத்தரை பற்றி நிறையா சொல்லுகின்ற நூறாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் நூற்றி நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் எப்படியாச்சும் ஒரு அட்லீஸ் ஒரு த்ரூ அவுட் தமிழ்நாடு ஒரு பத்து பதிந்து ஒரு நூற்றி எழுபத்தைந்தாவது நாள் இரநூறு நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற அவில் நான் இருக்கிறேன்னு சொன்னால் அது மிகையாகாது இங்கே முதல்ல நான் கீர்த்தி தான் சொல்லணும் கீர்த்தி வந்து கதையை சொல்ல வந்த ஃபோனில் கேட்டேன் இதில் வந்து நேரில் வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னேன் ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க நான் சொன்னேன் இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க தஸ் வி சம் வேல்யூ அண்ட் மீனிங் இன் மீ பீங் இந்த ஃபிலிம் சொல்லுவேன் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில் ஏன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன் ஐ எம் நாட் கேண்ட் திங்க் தட் நான் வந்து இவ்வளோ படம் ஹீரோவாக பண்ணிட்டேன் அந்த படத்தில் ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன் பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன் அதனால் தான் பார்த்தீங்கன்னா போர் தொழில் நான் ஆரம்பித்தேன் அப்படின் கிவிங் கண்டினியூஸ் அப்போ இந்த ஜென்ரேஷன்லேயும் ரெலவெண்ட்டுன்னு சொல்கிறதுக்கு வந்து ஆல் தி யங் டேரக்டர்ஸ் ஹூ ஹேட் கான்ஃபிடன்ஸ் இன் மீ அண்ட் கிவிங் மி லவ்லி கேரக்டர்ஸ் ஏன்னா நான் காஞ்சலால் நடிக்கும் போது நான் சின்ன பசங்கள் என்ன காஞ்சனா அங்கிள் அப்படின்னு சொல்கிறேன் ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஜென்ரேஷன் தட் பீன் சாங் ஃபில்ம் வித் அஸ் பீன் கிராப்பிங் அப் வித் அஸ் கிவ் மீ என்ன சொல்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி டு கீப் ஆன் ஒர்க்கிங் அண்ட் இந்த முப்பது வயசில் நான் வந்து நடிச்சிட்ருக்கேனா அது காரணம் வந்து ஆடியன்ஸ் தான் சாரி அதுவும் பொய்யும் சொல்லிட்டு நான் முப்பது வயசு மாதிரி ஃபீல் பண்ணிட்டேன் ஏன்னா கீர்த்தி இந்த கேங்கோடு இருக்கும் போது அண்ட் ஃபீலிங் லைக் தட் ஏன்னா ரோஹினியே சொல்லிட்டாங்கல்ல யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ரோஹினி ஃபார் யூனோ அப்ரிஷியேட்டிங் மை ஒர்க் தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரம் த பாட் ஆஃப் மை ஹார்ட் லை லை லைனில் அப்படியே வந்துடுறேன் பிரதீப் இட்ஸ் ஒ கிரேட் ஆக்டர்ன்னு சொல்லுவேன் நான் அண்டு நிறையா சொல்லுவேன் அப்போ நிறையா சொன்னோன்னு அது வேறு மாதிரி போயிடுது இப்போதான் அதில் குறைவாக சொன்னால் கூட நிறைவாக சில சொல்ல விரும்புகிறேன் ஐவ் சீன் கண்டினியூஸாக கோமாளியில் இயக்குநாராஜ் சரி தொடர்ந்து லவ் சரி ட்ராகன் சரி நான் வந்து திஸ் ஃபிலன் ஐ சீ த ஆக்டிங் ப்ராவஸ் இன் பிரதீப் இட்ஸ் நாட் நார்மல் நான் எங்கே பார்த்தனா இது இந்த மாதிரி பண்ணுறாரு அந்த மாதிரி பண்ணுறாரு கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுறாருன்றதை விட்டுட்டு நான் ஒரு சீன் விச் டச் மி லைக் டு சே தட் பிரதீப் அதாவது நீங்கள் முதல்ல லவ் பண்ணலைன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க மமிதா ஃபெல்ட் அப்ட் இட் தென் மமிதா வந்து இன்னொரு பையனை பார்த்துட்டான்னு சொன்னேன்னா பிரேக் ஆகாத மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து எக்ஸ்ப்ரெஷன் தட் யூ கே வே யூ இமோட்டட் எப்படி அந்த அழுகை வருது என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே அதுக்கப்புறம் போய் தோத்துகிட்டே இருக்கேன் நீங்கள் சொன்னீங்க பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுகிட்டே இருக்கீங்க அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்கள் ஆனால் அந்த சீன் வாஸ் வெரி டிஃபிகல்ட் சீன் எனிபடி ஏன்னா அவ்வளோ இமோஷன் இருந்துச்சு அதில் ஹோ மச் கீர்த்தி பார்ட்டிசிபேட் எனக்கு தெரியாது ஆனால் ஹேட்ட டு ஃபீல் தட் சீன் உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பது ரொம்ப தத்ரூபமாக அழகாக நீங்கள் சொன்னீங்க பிரதீப் ரியலி ஐ ரியலி என்ஜாய் தட் பார்ட் ஆஃப் இட் அண்ட் சோஷியல் மெசேஜஸ் இந்த படத்தில் இருக்குது அதை பற்றி நான் கடைசியாக சொல்லிவிட்டு விடைபெறேன் அது மாதிரி ரோஹன் இட் இஸ் வெரி நைஸ் ஒர்க்கிங் யூ அண்ட் அவங்க என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுத்திச்சு நான் சொல்லக்கூடாது இந்த டைலாக் கீர்த்தி என் மனசில் வந்து நான் ஐ எம் நாட் தட் கை எப்படின்னா ஒரு ஒரு ஆணில்லாத பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னு சொல்கிறது இட் இஸ் நாட் த சரத்குமார் வில் நாட் சைட் பட் இந்த கேரக்டர் சொல்லுறதுன்னு போது கொஞ்சம் வேதனையோடு தான் சொன்ன கீர்த்தி இது நிரண்டலாக இருக்குது கீர்த்தி அப்படின்னு நிலையில் இந்த கேரக்டர் இது கேரக்டாருன்னு சொன்னார் இல்லாட்டி ஐ உண்ட் சே தட் எனிபடி ஏன்னா தனிமையாக இருந்தாலும் சரி இஃப் யூர் அலோன் ஆல்சோ ஹவ் யூ பிரிங் அப் யுவர் சைல்ட் வே யூ பிரிங் அப் இட் சைல்டு இஸ் வெரி இம்பார்ட் த ரெஸ்பான்சிபிலிட்டி விச் எரிபடி கோஸ் த்ரூ இன் லைஃப் அண்ட் ஒர்க்கிங் இஸ் ரோஹினி அண்ட் ஒன்ஸ் கேனோ ஒரு கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் யூ தன் வெரி பாடி ஆஃப் ஒர்க் ஆஃப் ரோஹினி இஸ் ஹூஜ் அண்ட் தேங்க்யூ ரோஹிணி ஃபார் பீங் தேர் அண்ட் இது அந்த இப்போ பார்க்கும் போதே வந்து அவன் முதல்ல பூக்கியாக என்ன சொன்னீங்க என்ன பார்த்து ஆ ஆமாம் திடீர்னு வந்தார் சார் அவங்கள்ட சொ சொல்லுன்னுன்னு சொல்லு சார் ஒரு பூக்கி மேன் சார் அப்படின்னு அருதோ அப்போ எனக்கு என்னடே தெரில இல்லை சார் இந்த மாதிரி ஒரு சிறு டவுட்டாக இருக்கீங்க சார் நான் நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன் நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன் ட்யூட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன் நிறைய பேர் தெரியறதில்லை ஏன்னா அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாகனால கோபக்காரன்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான் அண்ட் தென் ஆஃப்கோர்ஸ் யூ சாங் வெல் அண்டு தேங்க் யூ இட் கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் பரத் விக்ரம் கிரேட் அண்டு இங்கே இருக்கிற எல்லார் முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம் ஏன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கூட ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை லைஃப் இன் சினிமா நிறைய பேர் தெரிந்த முகங்கள் ஒருத்தர் பர்சனாக ஒருத்தரையும் தேங்க் பண்ணுறதுக்கு காலங்கள் இருக்குது இல்லை முன்னாடி கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது இந்த ஒன்லி திங் ஐ ஃபெல் டூ த சோஷியல் மெசேஜ் பட் இது எப்படி எக்ஸப்ட் பண்ணுவாங்கன்ற நெருடல் மட்டும்தான் எனக்கு இருந்தது பட் அது வித் ஈஸ் கீர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க வித் ஈஸ் இந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரோட வித் தீஸோட இந்த சோஷியல் மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக நீங்கள் சித்தரித்து கொண்டு போயிருக்கீங்க இது இன்னோ கான்ட்ரவர்சீஸ் இந்த சிவன் கல்ச்சர் பற்றி நீங்கள் நிறையா பேசுகிறேன் ஆனால் நீங்கள் கல்ச்சர் வந்து ஐ திங்க் எக்ஸ்ப்ளோர்ட் இன் டு அ வெஸ்டர்ன் கல்ச்சர் ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வந்து ரொம்ப இதை பற்றி நம்ம திங்க் பண்ணி இதை வந்து தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது சோ மினி திங்ஸ் ஆர் தட் இஸ் ஹேப்பனிங் என்டையர் சொசைட்டி ஆர் இன்வால்வ் விச் வி கட் பி ஸ்க்ரூட்டனைசிங் அண்ட் டிபேட்டிங் அபவுட் ஆல் தீஸ் திங்ஸ் ஸோ ஈவன் என்டர்டைனர் மீனிங் அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் ரெண்டு மூணு இடத்துல சொல்லிட்டு விடைபெறேன் ஒன் டேக் மச்சப்பை டைம் இந்த இடத்துல வந்து பிரதீப்போட ஃப்ரெண்ட் அவர் டிராவிட் மமிதா பைஜியை பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார் நீ தான் சோறு தான் தின்றியா இல்லை வேறு எதுவும் தின்றியான்னு கேட்பாங்க தேர் இட் ஷோ சம் ஆஃப் த பீப்பிள்ஸ் ஃபீலிங் உனக்கு நான் இதேமே இல்லையா நீ இப்படி இருப்பியா அப்படின்னு கேட்குறத தி டைரக்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இஸ் கான் த்ரூ த டிராவிட் டு ஆஸ்க் தட் ஹீரோயின் தட் இஸ் வாட் டைரக்டர்ஸ் சோஷியல் கான்ஷியஸ்னஸ் வெரி கிளியராக திங்க் பண்ணியிருக்கார் ரெண்டாவது காரில் ட்ராவல் பண்ணும்போது உங்கள் நீங்கள் தான் தியாகிங்க நாங்களாம் துரோகியான்னு சொல்லி அந்த ஃபீமேல் கேரக்டர் கேட்குற மாதிரி மமிதா கேட்குறது ஒன் செகண்ட் திட்ஸ் மேட்டர் நீங்களாம் தியாகிங்கன்னு அவங்களாம் மட்டும் துரோகிகளா எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறது சோமனி திங் கீ பான் சே நான் அந்த படத்தை மூன்றரை தடவை பார்த்துட்டேன் ஏன்னா அது மூன்று அப்படின்னா ஒரு கமலா தியேட்டரில் அரண்டாவதாக ஒரு ஒரு ஷோவை வந்து பாதி வரைக்கும் பார்த்து வந்தால் அந்த மூன்று ஸோ எவ்ரி டைம் ஐ சா த ஃபிலிம்

அப்படின்றது ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று ரெண்டாவது என் கேரக்டர் மூலமா அந்த ஆணவாக்களை பற்றி சொல்லியிருக்காங்க இன்னைக்கு நடக்கின்ற ஒன்றை பத்தி தான் அவங்க சொல்றேன் இந்த டச்சிங் வெரி டெலிகேட்லாம் கிடையாது நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்துருக்காங்க அது கூட கடைசியில் என்னாச்சு நான் வருத்தப்படுறதா வச்சிருக்காங்க என்ன இட் இஸ் நாட் ரைட் என் மூலயமா சொல்ல வச்சிட்டேன் எனக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றதை அவர் உணர்ந்து அவர் வச்சிருக்காரு தாலி கட்டுறது ஒருத்தன் அப்புறம் நீங்கள் படம் பார்க்காதவங்களுக்கு ஸ்பாய்லர் ஆகிடும் அப்படின்னு சொல்ல சொல்லலாம் நான் சொல்லி தெரிஞ்சுப்பா பிள்ளை பற்றி தர முடியா அப்படின்றது தான் தேட் ஷோஸ் கீர்த்தி இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இது சொல்லியே ஆகணுன்றது ஃபீல் பண்ணுறாரு அட் சேம் டைம் ஹிஸ்டாரி சம்திங் புரட்சிகரமாக சொன்னால் கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது நடக்கக்கூடாதுன்ற அவசியம் கிடையாது இட் கேன் ஹேப்பன் இட் மே நாட் ஹேப்பன் இட் நீட் நாட் ஹேப்பன் பட் இட் கேன் ஹேப்பன் டோன்ட் சே இட் கே நாட் ஹேப்பன் இட் கேன் ஹேப்பன் ஏன்னா இன்றைக்கி வந்து என் பையன் வந்து நைட்டு பத்தொரு மணிக்கு பதினொரு மணிக்கு போனானா எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டா இல்லை டேடி காஃபிக்கு போனேன் டே பதினொரு மணிக்கு எவனா காஃபி குடிக்க போவான் மந்தி அப்படியே குட் நைட் சொல்லாமல் என் ரூமில் போய் லாக் பண்ணிக்கிட்டுன்னு கேட்பேன் டேடி ஐ டோன்ட் ட்ரிங்க் டேடி டே ஒன்று ட்ரிங்க் பண்ணுன்னு கேட்டேன்னா ஸோ இட் கம்யூனிகேஷன் லெவல் வித் யங்ஸ்டர்ஸ் டுடே டிஃப்ரெண்ட் தேர் டிஃப்ரெண்ட் அவங்களுக்கு தே நோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தேர் தே வில் பி ரெஸ்பான்சிபிள் பெட் த பேரண்ட்ஸ் அது டு கைட் தம் ஃப்ரம் த பிகை ஸோ எனக்கு வந்து கீர்த்தி வந்து கதை சொல்லமோ அதான் கேட்டேன் கீர்த்தி நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க ஹீரோயினுக்கு அப்பானு நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன் இல்லை இல்லை சார் கதையை முதல்ல கேளுங்கனார் ஃபுல்லாக வந்து கதையை ரொம்ப பொறுமையாக வந்து சொன்னார் சொல்லும் போது ஐ லைக் த வே இத் இஸ் கேரக்டர் ரெண்டாவது இந்த படத்தில் வந்து ஒரு ஜூப்ளியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா இட் இஸ் கீர்த்தி தான் அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமார் தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேறு மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம் மை மைண்டுக்கு வேறு மாதிரி நடிக்கலான்னு தோணியிருக்கோம் ஆனால் கீர்த்தி ரைட் த பிகினிங் சார் உங்களுக்கு ஜாலியாக வரும் மனுஷனாக பார்க்கணும் சார் நாங்கள் நிறைய பேர் என்ன ரசிகர்கள் பிறகுலாம் பார்க்க ரொம்ப நாளாக எங்களோட நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுற அண்ணே அந்த கையில் வந்து அந்த முத என்னது அது தண்ணி அடிக்கிற சீனில் ஏதோ கையை மாற்றி பண்ண அப்பளம் அப்பளம் மாதிரி இருக்குது அதை வச்சுக்கிட்டு எப்படி நான் திங்க் பண்ணிங்க இப்படி தானே தண்ணி அடிப்பாங்க நிறைய பேர் கார் பார்த்தா அப்படின்னு அப்படியே கேட்டுக்கிட்டேன் ஸோ லாட் ஆஃப் திங்ஸ் எஸ் தாட் அந்த ஜம்ப் பண்ணி போகிறது ட்ரியோ ட்ரியோ ட்ரியோன்னு சொல்லிட்டு போகிறது அப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிளில் தான் சைக்கிள் பாயின்றதை இந்த இடத்துலையும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோயோ வாயில் போட்டுக்கப்பா அது என் தேருன்னு சொல்ல வச்சது இப்படியே வரிசையாக டைலாக் எல்லா டயலாக்கும் சொல்ல முடிய கீர்த்தி இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாத தனியாக நம்மளால் உட்காந்து அரட்டி அறங்க மாதிரி பேசுவோம் இந்த லார்ட் ஆஃப் திங்ஸ் டு ஸ்பீக் இந்த இன்டையர் யூனிட் ரைட் ஃப்ரோம் த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் நிக்கேத் சரி பூர்ணிமா சேரி அண்ட் வரதுலாம் இந்த மியூசிக் டைரக்டர் அண்ட் தஸ் மம்தா மமிதா இருக்கும் போது தான் சொல்லணும் ஐ ஐதோ யோர் லெஃப்ட் ஐடிய ஃபுளோன் ஆஃப் டு ஹைட்ராபாட் நினச்சேன் நான் நாங்கள் என் மனைவி வந்து அவ்வோட நடிக்கிறேன்னு சொன்னாங்க அம்மா போய் சொல்லாதம்மா இன்றைக்கி இங்கே ஃபங்க்ஷனில் இருக்காங்கன்னு அப்படியே அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே சொல்லுவாங்க அப்படி தான் நான் இங்கே இருப்பாங்க இன்றைக்கி அப்படின்னு ஸோ மமிதா ரியலி த சீன் ஐ லைக் ஓர் டாக்கிங் அபவுட் பிரதீப் ஐ ஹாவ் டு கிவ் திஸ் கமெண்ட் அண்ட் லீவ் தி ஸ்டேஜ் அண்ட் பிஃபோர் யூ ஹர் த டியூட் மை டியூட் அபவுட் சரத் குமார் எந்த ட்யூடுனா மம்மி மை டியூட் இஸ் மை ஃபாதர் அந்த கேள்வி கேட்டுறாதிங்க மமிதா த எக்ஸலண்ட் பெர்ஃபாமன்ஸ் ஐ சீன் வாட்சிங் யூ

அண்ட் வாட் யூ ஃபெல்ட் ஆஸ் குரல் அது ரொம்ப பிரமாதமாக தெரிஞ்சது நெக்ஸ்ட் வீட் ஐஃபினட் டாக் மோர் அபவுட் ஆல் திஸ் திங் எவ்ரிபடி த என்டையர் யூனிட் ஒர்க் டூ த கிரேட் டீம் அந்த டீம் ஒர்க் இஸ் ரியலி ஒர்க் வெல் அண்ட் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க போய் பாருங்கள் இந்த படத்தை வந்து பத்து தடவை பார்த்தாலும் சிலைக்காது எவ்ரி டைம் யூல் ஃபைண்ட் சம்திங் நியூ இன் இந்த சிலம் ஐ கேன் கேரண்டி தேட் அது சொல்ல முடியும் அதனால் இந்த படத்தில் இந்த வாய்ப்பு கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஐ ஐம் ஆல்சோ கேட்டிங்கு தி ஃபேன்ஸ் ஆஃப் பிரதீப் அவங்களும் வந்து என்னை பார்த்து டூ டூடுன்ற நான் இப்போது அப்புறம் டூட் ஆகிட்டேன் நான் ஒரு டூட் ஆகிட்டேன் ஸோ நெக்ஸ்ட் படத்தில் யாரும் நவீன் சாரும் ரவி சார் நடிச்சா ஒரு நப்டி தீபிகா படுக்கும் மாதிரி ஹீரோயின் வச்சு எனக்கு சாங்லாம் கூட பண்ண ரெடி இந்த கேரக்டரை உங்களால் பண்ண வைக்க முடியும்னா அது கூட என்ன பண்ண வைக்க முடியலையா ஏன்னா நான் ஐஸ்வர் ராய் கூட நடிச்சிட்டேன் இன்னைக்கு கேட்டேன் டோன்ட் ஃபீல் ஜெல்லஸ் அபவுட் இட் ஐஸ்வர் ராய்க்கு நான் வந்து நடித்த கணவன் நான் நடிச்சிருக்கேன் அதனால் கேட்குறேன் நவீன் சார் இருக்காங்க ரவிக்கு இப்போ இந்த மாதிரி தான் கேட்க முடியும் ஸோ அடுத்த படத்தில் அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள் ஏன்னா அவங்களோட அழகிகள் இல்லையான்னு கேட்டால் இருக்காங்க இங்கு டியூ டிசைட் யூ டிசைட் தட் தட்ஸ் நாட் மீ யூ டிசைட் ஹூ யூ டு பி மை பேர் அண்ட் ஆல் தட் அண்ட் சாங் வந்து சாயை வச்சுக்கலாம் நோ ப்ராப்ளம் நல்லா போடுறேன் மியூசிக்கு ஸோ அது ஓகே பிரதீப் பண்ணா நம்ம வந்து கேட்டு ஒன்று கொஞ்சம் அட்வைஸ் கேட்டுக்கலாம் ஸோ அது ஒன்று பண்ணுங்கள் அண்ட் டெய்லி ஒன்ஸ் அகேன் அன்பு ஊடக சகோதரர்களுக்கு அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன் நான் எப்போதுமே நல்லவைகளை நல்ல கருத்துக்களை மக்களிடம் எடுத்து செல்வது உங்களுடைய கடமை ரொம்ப சிறப்பாக இந்த படத்தை அந் இனானிமஸாக நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு ஃபோன் பண்ணி தலைவா சூப்பராக படிருக்கீங்கன்னு சொன்னேன் எனக்கு அனைத்து சகோதரர்களுக்கும் மீண்டும் முறை நன்றி கூறி ஆடியன்ஸுக்கு நன்றி இந்த பத்திரிகை சகோதரர் நன்றி ஊடக நண்பர்கள் சோதனை எல்லாருக்கும் நன்றி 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 மீண்டும் ஒரு ரிலேட்டட் தீபாவளி கிரீட்டிங்ஸ் எவ்ரிபடி அண்ட் மினிமோ சக்ஸஸ் டூ தி என்டயர் டீம் என்டயர் டீம்னோட பார்ட் டூ மாதிரி எடுக்க சொல்கிறார் அட்யூ டூன்னு இல்லை அது படிச்சுக்குள்ள அப்படிதான் நினச்சிக்கோங்க இருந்தாலும் தட் இஸ் தட் திஸ் டீம் ஒர்க் அகெயின் தப்பமாக ஃபேமிலி தன் மூவி அவுட்டிங் ரியலி ஆல் ஒர்க் டுகெதர் அண்ட் ஸ்மால் ஸ்மால் திங் விஷ் ஷு டிஸ்கஸ் அண்ட் டூ இட் எனக்கு இது ஒன்னே ஒன்று தான் ஃபஸ்ட்டு சீன் எனக்கு கொடுத்தது கீர்த்தி த டஃபு சீன் என்னை பொறுத்த வரைக்கும் முதலே வந்து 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 வேற ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொன்ன சீன் தான் ஃபஸ்ட்டு சீன் ஐ ஹவ் நாட் ஈவன் காட்டின் டு த கேரக்டர் இது எப்படி பண்ணணும் இந்த கேரக்டர் என்ன பண்ணோம் சிரிக்குமா அழுகுமா என்ன மாதிரி டெலிவரி இருக்கும் அதெல்லாம் புரியாமல் இன்றைக்கி பண்ணுங்க தவிர டோன்ட் வரி நீங்கள் கேன் டூ இட்டுன்னு நீ கேத் அண்ட் கேர்த்து என்கரேஜ் மீட் டு ட்ரை டிஃப்ரெண்ட் வேஸ் ஒரு அஞ்சாறு தடவை டேக் போய் இது நல்லா இருக்குது அது நல்லாயிருக்கு இதே நல்லா இருக்குது மெயின்டைன் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒன்ஸ் அகேன் யூ ஆல் ஃபார் பீய் ஹியர் நன்றி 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 தேங்க்ஸ் நன்றி இங்கே மைத்திரின்னு சொல்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் கம்பேஷன் யூ லிவ் அப் டு த எக்ஸ்பெக்ஷன் ஆல்வேஸ் அது வந்து ரொம்ப வாழ்க்கை முடியலை பெரிய உச்சத்துக்கு இன்னும் பெரிய பெரிய உச்சத்துக்கு நீங்கள் போவீங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி english, thank மைத்ரி மூவி மேக் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன் மமிதா பைஜூ நடிப்பில் இயக்கத்தில் ட்யூன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்